நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். சமூக வலைத்தளங்கள்ல இன்னைக்கு அனைத்து தரப்பு மக்களாலும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு செய்தி என்ன அப்படின்னா, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பாஜகவை விட்டு விலகுகின்றாரா? இந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் அனைத்து தரப்பு மக்களுமே தங்களுடைய விவாதங்கள்லாம் மேற்கொண்டு இருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்றது உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான். பட் இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்றேன். அதாவது நம்ம சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு முதலமைச்சராக பதவி ஏற்கிறாருங்க. அதற்காக நம்ம அமித்ஷா அவர்கள் நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு. அதேமாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுமே அந்த நிகழ்ச்சிக்கு வந்து போயிருக்காங்க. அப்ப நூற்றுக்கணக்கான கேமராக்கள் இந்த நிகழ்ச்சியை ஃபோக்கஸ் பண்ணிக்கிருக்கு. நூற்றுக்கணக்கான கேமராக்களின் மூலமாக கோடான கோடி மக்கள் எல்லாருமே இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கு இருக்காங்க. அப்ப அந்த அந்த பொதுவான அரசியல் மேடையில தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கூப்பிட்டு நிக்க வச்சு நம்ம அமித்ஷா அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, கடுமையான வார்த்தைகளின் மூலமாக திட்டியது போன்ற ஒரு காணொலி சமூக வலைத்தளங்களை பயங்கரமா வைரலாகி இருக்குது. கூப்பிட்டு நிக்க வச்சு பொது மேடையில் திட்டுறாருங்க. அவருடைய ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் பார்த்தா கடுமையான வார்த்தைகள் மூலமா திட்டின மாதிரி தான் தெரியுது. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அப்படியே தலை குனிந்து நிற்கிறாங்க. இதன் மூலமா என்னன்னா, நூற்றுக்கணக்கான கேமரா நிகழ்ச்சியை ஃபோக்கஸ் பண்ணிக்கிருக்கு. அந்த நூற்றுக்கணக்கான கேமராக்களின் மூலமாக கோடான கோடி மக்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிருக்காங்க. அப்ப அந்த கோடான கோடி மக்களுடைய மத்தியில தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தலை குனிந்து நிற்க வேண்டிய அவலம் வந்து ஏற்பட்டிருக்கு. என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அமித்ஷா அவர்கள் ஒரு தமிழருக்கு கொடுக்கிற மரியாதையுடைய லட்சணம் இதானா? தமிழிசை சவுந்தரராஜன் யாரு? அவங்க வந்து ஒரு தமிழர், கரெக்டுங்களா? அப்ப தமிழருக்கு கொடுக்கிற ஒரு மரியாதையுடைய லட்சணம் இதுதானா? ஆல்ரெடி நீங்க நம்ம ஒடிசா மாநிலத்தினுடைய பாண்டியன் அவர்களை இப்படி தான் நீங்க வந்து ரொம்ப இழிவா பேசுனீங்க. தமிழர்கள் எல்லாமே திருட்டு பயலுக அப்படின்ற மாதிரி சொல்லாம நீங்க சொன்னீங்க. ஆனா அதைத்தான் அதே போக்கை தான் இப்பயும் கூட நம்ம அமித்ஷா அவர்கள் வந்து கடைபிடிச்சிருக்காரு. அதாவது நீங்க வந்து ஒரு அமித்ஷா வந்து ஒரு மூத்த முதுபெரும் தலைவர், பாஜக ஒரு மூத்த தலைவர். நீங்க வந்து பெண்களுக்கு மரியாதை கொடுக்க வேணாம். ஏன்னா உங்களுடைய அகராதிலே அது கிடையாது. நீங்க வந்து ஒரு சனாதன கட்சி. சனாதனம் என்ன சொல்லுது? பெண்களுக்கு சம மரியாதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுது. அதனால நீங்க கொடுக்க மாட்டீங்க. உங்களுடைய அகராதிலே பெண்களுக்கு மரியாதை என்பது கிடையவே கிடையாது. இந்திய நாட்டினுடைய முதல் குடிமகளுக்கே அதான் நிலைமை. யாரு? திரௌபதி முர்மு அவர்களுக்கே அதான் நிலைமை. உங்களுடைய ஆட்சியில நீங்க வந்து பெண்களுக்கு மரியாதை கொடுக்க வேணாம். அட்லீஸ்ட் ஒரு முன்னாள் கவர்னர் இல்லையா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், அவங்களுக்கு அந்த முன்னாள் கவர்னர் என்று சொல்லப்படுகின்ற அந்த பதவிக்காச்சும் நீங்க வந்து மரியாதை கொடுத்திருக்கணும் இல்லையா அமித்ஷா அவர்கள். அதையும் கூட கொடுக்காம நூற்றுக்கணக்கான கேமராக்கள் ஃபோக்கஸ் பண்ணி ஆயிரக்கணக்கான சரி கோடான கோடி மக்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த பொது மேடையில் ஒரு தமிழரை நீங்கள் வந்து இழிவுபடுத்தியிருக்கீங்க அப்படின்னா இது எப்படி தமிழர்கள் ஏற்றுக்கொள்வாங்க? தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இதை எப்படி ஏற்றுக்கிறீங்க? ஏன்னா எங்கனாலேயும் பொறுத்து கொள்ள முடியல. இப்போ நாங்கள் வந்து பல வீடியோக்கள் பார்த்துருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அவர் பேர் சரியாக தெரியல, தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு ஒருத்தர் பேசியிருப்பாப்புல. அந்த வீடியோலாம் நான் பல தடவை பார்த்து வந்து சிரிச்சிருக்கேன். நான் ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி பார்த்து சிரிச்சிருக்கேன். பட் என்னாலே இன்னைக்கு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நேர்ந்த இந்த அவலத்தை வந்து என்னாலே ஏற்றுக்கிற முடியல. ஏன்னா உள்ளபடியே ரொம்ப வேதனையாக இருக்குது. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அமித்ஷா அவர்கள் இதே நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து இந்த மாதிரி திட்டிடுவாரா?
பொது இடங்களை நிற்க வச்சு இந்த மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்களும் திட்டிடுவாரா? திட்ட முடியுமா? அதுக்கு RSS வந்து அனுமதி கொடுக்குமா? காரணம் என்ன? ஒரே ஒரு நூல் தான் காரணம். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு அந்த நூல் கிடையாது. கடைசி வரைக்கும் அடிமையாக வேலை பார்க்க வேண்டும் அப்படின்ற மாதிரி தான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து வச்சிருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜன் மட்டும் கிடையாது, இதர பின்ன சில சில குட்டி ஜாதியை சார்ந்தவர்களாம் இருக்காங்க தெரியுமா? அவங்க எல்லாத்தையுமே பாஜக தன்னுடன் சேர்த்து வைப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நூலிபான்கள் வந்து பெரிய லெவலில் வந்து அவங்க வந்து பதவியில் இருக்கணும், அதிகாரத்தில் இருக்கணும், இவங்கெல்லாம் சேவை மனப்பான்மையோடு இருக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் அவங்க எல்லாம் சேர்த்து வச்சிருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இந்த மாதிரி தேர்தல் இல்லைங்கம்மா அப்படின்னு கூப்பிட்டோடனே தன்னுடைய ஆளுநர் பதவியை துறந்து அந்த அளவுக்கு கடுமையாக தன்னுடைய உழைப்பை செலுத்திருக்காங்க. மக்கள் மத்தியில் போய் பேசியிருக்காங்க. ஆனால் எந்த விதமான உடல் உழைப்புகளுமே இல்லாம தரையில் நின்று மக்கள்கிட்ட பேசாம அந்த மக்களுடைய உணர்வுகள் என்னன்னு தெரியாம எந்த விதமான மக்கள் தொடர்புகளே இல்லாம இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, பதவிகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். அதுவும் நிதியமைச்சர் பதவி அனுபவிச்சுட்டு இருக்காங்க. சரிங்களா? அப்ப இதுதான் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் பாஜக கொடுக்கின்ற மரியாதை. அதான் நான் கேட்கிறேன், நீங்க வந்து இதே இது நீங்க நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து இந்த மாதிரி நீங்க திட்டிடுவீங்களா? திட்ட முடியுமா? அப்ப என்ன, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு தமிழர் உங்களுக்கு வந்து என்ன ரொம்ப கீழ்த்தரமா போயிட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேள்விகள் இயல்பாகவே எழும்பி கொண்டிருக்கின்றது. இப்ப தினமலர் பத்திரிகை எடுத்துக்கங்க. தினமலர் பத்திரிகையில கூட தினமலர் வந்து ஒரு கார்ட்டூன் வந்து போடுறான். அவன் போடுறப்ப என்ன பண்றான், தமிழிசை சவுந்தரராஜன் அவருடைய படத்தை வந்து போட்டு அவங்களுடைய முடி இருக்கு இல்லையா, முடி எல்லாத்தையுமே கிறுக்கி வச்சிருக்கான். கிறுக்கி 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 வச்சு வந்து அவங்க வந்து ஒரு பரட்டத்தலைன்ற மாதிரியே வந்து என்ன பண்ணியிருக்கான், தினமலர் பத்திரிகையில காட்டியிருக்கான். ஆனால் இதுவே நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வந்து ஒரு கார்ட்டூன் சித்திரம் போடுறப்ப அவன் வந்து அவ்வளோ அழகாக காட்டியிருக்கான். அப்போ இதுதான் சனாதனம் சொல்கிறான், இதுதான் சனாதனம் சொல்கிறான். ஸோ தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பதவிக்காக பாஜக வேணா இருக்கலாம், ஆனால் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை சார்ந்த சமுதாயத்தை சார்ந்த மக்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்க ஒவ்வொரு நபருமே உணர வேண்டும். ஏங்க இன்னைக்கு நூற்றுக்கணக்கான கேமரா வந்து இந்த நிகழ்ச்சியை ஃபோக்கஸ் பண்ணிருக்குங்க. நூற்றுக்கணக்கான கேமராக்களின் மூலமாக கோடான கோடி மக்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்காங்க. கோடான கோடி மக்கள் மத்தியில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தலை குனிஞ்சு இருக்காங்க. உள்ளபடியே ரொம்ப வேதனையா இருக்குது. நான் தான் சொன்னேன் இல்லையா, நான் வந்து உங்களுக்கு ட்ரோல் கண்டென்ட்டாக இது வரைக்கும் நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பார்த்துருக்கோம். ஆனால் இன்னைக்கு நமக்கே வேதனையா இருக்குது. அவங்களுடைய முகங்களை பார்க்கறதுக்கே அவ்வளோ வேதனையா இருக்கு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து அமித்ஷா அவர்கள் பேசியதற்கான காரணம் பேசிக்கா என்னவாக இருக்க முடியும் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் நிலவுகின்ற ஒரு உட்கட்சி பூசல், அண்ணாமலை அவர்களுக்கும் அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் இடையில நடக்கின்ற உட்கட்சி பூசல். நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க. ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக அண்ணாமலை அவர்கள் என்ன பண்றாருன்னா, நான் இனிமேல் ஏர்போர்ட்டில் நின்று பேட்டி தர மாட்டேன், எந்த பேட்டியாக இருந்தாலும் சரி, பாஜக சம்மந்தமாக எந்த பேட்டியாக இருந்தாலும் சரி, 2 நாட்களுக்கு முன்பாகவே உங்களுக்கு அறிவிப்பு வெளியாகும், பத்திரிகையாளர் ஃபுல்லாமே வந்து நீங்கள் அலுவலகத்துக்கு வந்துருங்க, அங்கே வச்சு தான் பேட்டி கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து அறிவிச்சார். அந்த அறிவிப்புக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு, என்ன தெரியுமா? தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேட்டி கொடுத்திருந்தாங்க. ஸோ வந்து இந்த பாஜக கட்சியில் என்னை தவிர வேறு யாரும் பேட்டி கொடுக்கக்கூடாது, யாருமே தான் தோன்றித்தனமாக கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு செக் வைப்பதற்காக தான் நம்ம அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணாரு, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணார்.
ஆனால் கேட்கணும், tamilisai soundararajan அப்படி தப்பாக என்ன சொன்னாங்க பேட்டியில்? அவங்க கரெக்டாக தானே சொன்னாங்க. அண்ணாமலை அவர்கள் வந்ததற்கு பின்பாக தானே பாஜக வெறும் ரவுடிகளாக சேர்க்குறீங்க, பாலியல் குற்றவாளிகளாக சேர்க்குறீங்க, கடத்தல்காரங்களாக சேர்க்குறீங்க. அண்ணாமலை தானே சேர்க்கிற எல்லாத்தையுமே. tamilisai soundararajan அவர்கள் பதவியில் இருந்த பொழுதும் சரி, பொன்னார் அவர்கள் பதவியில் இருந்த போதும் சரி, இந்த மாதிரி ரவுடிகளை சேர்க்கின்ற ஒரு கலாச்சாரம் இருந்துச்சா பாஜகவில்? கிடையாது. கோவிலுடைய பெயரை சொல்லி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணங்கள் ஆட்டிய போடுகின்ற நிகழ்வுகள் நடந்துச்சா? கிடையாது. ஆனால் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் எதில் நடக்குது அப்படின்னா அண்ணாமலை வந்ததுக்கு பின்பாக தான் நடக்குது தமிழ்நாட்டில். குறிப்பாக கலவரங்களும் கூட நடக்காது. ஆனால் அண்ணாமலை வந்ததுக்கு பின்பாக தான் கலவரத்தை தூண்டு விதமாக பல்வேறு வகையான செயல்பாடுகள்லாம் செஞ்சுக்க இருக்காங்க. இந்த இராணுவ வீரர் ஒருத்தர் இறந்துட்டாரு, அவர் ஏதோ சொந்த பந்த சண்டையிலிருந்து இறந்து போயிட்டாரு, அதை வந்து திமுகவுடைய ஆட்சியில் இராணுவ வீரர் பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சித்தரிப்புகள் செஞ்ச வேலை ஃபுல்லாக அண்ணாமலை தான் செஞ்சார். அப்போ tamilisai soundararajan அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல பேசுகிறப்ப இந்த மாதிரி விஷயங்கள் ரவுடிகளாக பாஜக சேர்க்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா உண்மைதானே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த உட்கட்சி பூசலின் விளைவுகளால் தான் நம்ம அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு நம்ம tamilisai soundararajan அவர்களை திட்டிருப்பார் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியும். சரி, உட்கட்சி பூசல் மூலமாக திட்டிருக்கார், ரைட்டு. tamilisai soundararajan அப்படி இருந்தாலும் கூட பொய் சொல்லலையே, உண்மைதான் சொல்லியிருக்காங்க. அப்போ உள்ளபடியே நீங்கள் வந்து கண்டிக்க வேண்டிய நபர் யாருன்னு பார்க்குறப்ப நம்ம அண்ணாமலை தான் கண்டிச்சிருக்கணும். ஆனால் அதை விடுத்துட்டு நீங்கள் tamilisai soundararajan அவர்களை பொது மேடையில் கோடான கோடி மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த அவையில் திட்டுறீங்க அப்படின்னா இப்போ எவ்வளோ பெரிய சனாதன புத்தி, அதை தான் கேட்குறேன். உங்களால் வந்து நிர்மலா சீதாராமன் வந்து எளிதாக திட்டிட்டு போயிட முடியுமா? இந்த இடத்துல நான் இன்னொரு நபர்களுக்கும் சில வேண்டுகோள் வைக்க வேண்டிய தேவைகள் இருக்குது. இந்த டிக்டாக் எல்லாம் பார்த்தோம்னா ஒருத்தன் வந்து அப்படின்னு ஒருத்தன் வந்து டிக்டாக் போடுவான், நாடாரில் அப்படி மாதிரி ஒரு டிக்டாக் போடுவான். இப்போ அந்த மாதிரி ஆட்கள் ஃபுல்லாமே ஜாதி வெறி பிடிச்ச நபர்கள் எல்லாமே இந்த ரோசம் வரணும். இந்த இடத்துல ரோசம் கண்டிப்பாக மாதிரி வரணும். எப்படா நீ வந்து எங்களை பேச போச்சு அப்படி மாதிரி ரோசங்கள் வந்திருக்கணும், வரணும். இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி நபர்கள் எல்லாமே, அதாவது டிக்டாக் பண்ணிக்கின்ற நபர்கள், இவன் மட்டும் கிடையாது. நம்ம இவன் ஒருத்தன் டாடா ஏஸ் ஓட்டுறவன், பாமக ஒருத்தன் இருப்பான், அவன் கூட வந்து இது மாதிரி ரீல்ஸ் அதிகமாக போடுவான், டிக்டாக்ல ரீல்ஸ் அதிகமாக போடுவான். ஸோ அந்த மாதிரி நபர்கள் எல்லாமே நீங்கள் உங்களை ஆண்ட பரம்பரை என்று, அதே மாதிரி உங்களை வந்து வீர பரம்பரை என்று நிறுவி கொண்டிருக்கின்ற வேலையில் உங்களுடைய அதிகாரங்கள் எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக களத்துக்கே போகாமல் போட்டியே போடாமல் நம்ம நிர்மலா சீதாராமன் போன்ற நூலிப்பான்கள் எல்லாமே அனுபவிச்சுக்க இருக்காங்க. இதை நீங்கள் என்னைக்கு உணர போகிறீங்க? ஆனால் இந்த விஷயத்தை பயன்படுத்தியாச்சும் இந்த மாதிரி நபர்கள் சில கேள்விகளை தூக்கி முன் வச்சலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதி பெருமை பாஜக விதைச்சு விட்டுருக்கு. ஒவ்வொருத்தரும் ஜாதி பெருமை, ஒவ்வொருத்தரும் குடி பெருமை, எல்லாம் ஜாதி பெருமை பேசுங்க, குடி பெருமை பேசுங்க, ஓங்குடி பெருசா ஏங்குடி பெருசா விவாதங்களை மேற்கொள்ளுங்க. ஏங்குடி தாண்டா மூத்த குடின்னு சொல்லி நீ நிறுவு, இல்லை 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 அவன் குடி கிடையாது, ஓங்குடி தான் மூத்த குடின்னு சொல்லி நீ நிறுவு. முதல்ல விவாதங்களை மேற்கொண்டுக்கிட்டே இருங்க. அது சம்பந்தம் எழுத்துக்கள் எழுதிக்கிட்டே இருங்க, புத்தகங்கள்லாம் எழுதி தீட்டிக்கிட்டே இருங்க. எங்களுக்கு ஆண்ட பரம்பரை இருக்குது, எங்களுக்கு வம்சங்கள் இருக்குது, எங்களுடைய வம்சம் தான் வந்து ஆண்டாண்டு காலமாக வீர பரம்பரை இருந்துச்சுன்னு சொல்லி எழுத்தாளர் ஃபுல்லாக அதில் போய் லைத்து கடங்க. நீங்கள் நாங்கள் வந்து ஈஸியாக வந்து அதிகாரத்தை நோக்கி போய்கிட்டே இருக்குங்க அப்படின்ற மாதிரி தான் பாஜக திட்டமிட்டு ஒவ்வொரு செயல்பாடுகளாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் என்னைக்கு உணர போகிறீங்க?
அந்த மாதிரி வந்து ஒருத்தன் நெத்தியில் இந்த நாடார் சமுதாய சந்தையை வந்து நெத்தியில் வந்து கட்டிக்கிட்டு அப்படியே முத்துவேல் நாடார்ல அப்படின்ற மாதிரி நாக்கை துருதின்னு சொல்கிறான். அவன்லாம் பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது. அந்த மாதிரி நபர்கள்லாம் இந்நேரத்தில் வந்து ஆதரவு தெரிவிப்பதற்காக களத்துக்கு வந்திருக்கணும், சரிங்களா? சரி, ரைட்டு. பட் இருந்தாலும் சரி, சனாதனம் என்று வருகின்ற பொழுது பெண்களை பாஜக எப்பொழுதுமே இப்படி தான் ட்ரீட் பண்ணும். பெண்களுக்கு கிடைக்கின்ற மரியாதை பாஜக என்று சொல்லப்படுகின்ற சனாதன கட்சியின் மூலமாக பெண்களுக்கு கிடைக்கின்ற மரியாதை இதுதான். இனிமேலாச்சும் நம்ம tamilisai soundararajan அவர்கள் திருந்த வேண்டும், உணர வேண்டும் என்பதனை இந்த காணொலி வேலை கேட்டுக்கிறேன். அது மட்டும் கிடையாது, பதவி விலக போகிறாங்களா அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, சமூக வலைதள விவாதங்கள் மேற்கொண்டாங்களான்னு சொன்னேன் இல்லையா, உள்ளபடியே அப்படிதான் எல்லா விவாதங்கள் மேற்கொண்டு இருக்காங்க. ஸோ tamilisai soundararajan அவர்கள் மேபி பாஜக விட்டு விலக வேண்டிய சூழல் கூட ஏற்படலாம் என்பதனையும் நம்ம ஒரு சில பார்வையாக வந்து பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு என்பதனை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்து புரட்சியில் என்ப வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.